குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னையில் அம்மா உணவகத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு செய்ததை பழனிசாமி விமர்சித்திருந்தார். உணவகத்திற்கு நிதி ஒதுக்காமல் பணியாளர்களை குறைத்து மூடுவிழா நடத்திவிட்டு முதல்வர் ஸ்டாலின் இப்போது முதலை கண்ணீர் வடிப்பதாக கூறியிருந்தார். இதற்கு சென்னை மேயர் பிரியா பதிலளித்துள்ளார். அம்மா உணவகங்கள் செயல்பாட்டை ஆய்வு செய்த முதல்வரின் பெருந்தன்மையை பாராட்ட பழனிசாமிக்கு மனம் இல்லை. ஸ்டாலின் அகராதியில் அரசியல் காழ்ப்புணர்வோ சிறுமதியோ ஒரு நாளும் இருந்தது இல்லை. புதிய தலைமை செயலகம் உட்பட திமுக அரசால் தொடங்கப்பட்ட எத்தனையோ திட்டங்களை அதிமுக ஆட்சியில் முடக்கப்பட்டதை மக்கள் அறிவார்கள். அதனை பற்றியெல்லாம் கூச்சம் இல்லாமல் பொறாமை ஆற்றாமையால் பழனிசாமி புலம்பி தவிக்கிறார் என மேயர் பிரியா கூறியுள்ளார்.